வேலூரில் திமுக பொருளாளர் துரைமுருகன் வீடு மற்றும் கல்லூரிகளில் நடத்தப்பட்ட சோதனை தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு வருமான வரித்துறை அறிக்கை அனுப்பியுள்ளது தேர்தல் ஆணையத்தை கைக்குள் வைத்துக் கொண்டு எதிர்கட்சிகளை பிரதமர் மோடி மிரட்டுவதாக ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார் துரைமுருகன் வீடு மற்றும் அவரது மகன் கதிரானந்துக்கு சொந்தமான கல்லூரிகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அண்மையில் சோதனை நடத்தினர் இந்த சோதனையில் கைப்பற்றப்பட்ட பணம் மற்றும் ஆவணங்கள் குறித்த அறிக்கையை தேர்தல் ஆணையத்திற்கு வருமான வரித்துறை அனுப்பி வைத்துள்ளது துரைமுருக நிலத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் வருமான வரித்துறை குறிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது இந்த அறிக்கையின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் எத்தகைய நடவடிக்கை எடுக்கும் என்பது குறித்து ஓரிரு நாளில் தெரிய வரும் என டெல்லி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தை கைக்குள் வைத்துக் கொண்டு எதிர்கட்சிகளை பிரதமர் மோடி மிரட்டுவதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் உள்ளார் திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரை நிகழ்த்திய அவர் தேர்தல் அதிகாரிகள் வேலையாட்கள் போல் நடத்தப்படுவதாக விமர்சித்தார் வேலூரில் பெருமளவு பணம் கைப்பற்றப்பட்டதை காரணம் காட்டி வேலூர் மாவட்டத்தின் ஆம்பூர் குடியாத்தம் சட்டமன்ற இடைத்தேர்தல்களை நிறுத்துவதற்கான சதி வேலைகள் நடப்பதாக குற்றம் சாட்டிய ஸ்டாலின் மத்திய மாநில அரசுகளுக்கு தேர்தல் ஆணையம் துணை போகுமானால் அது கடும் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்தார் தேர்தல் நடத்தக்கூடிய இன்றைக்கு சுதந்திரமாக அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது மோடி அவர்கள் தன்னாட்சி அமைப்பு அமைப்புகளை எல்லாம் மிரட்டுகிறார் அச்சுறுத்துகிறார் அவர்களை எல்லாம் இன்றைக்கு வேலையாட்களை போல இன்றைக்கு அந்த பணியில் அவர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் வேலூரில் கைப்பற்றப்பட்ட பணம் உறுதி செய்யப்பட்டால் அந்த தொகுதியின் திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையத்திடம் அதிமுக முறையிட்டுள்ளது தமிழகம் வந்துள்ள தேர்தல் ஆணையர்கள் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் சென்னையில் ஆலோசனை நடத்தினர் அந்த கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ஜெயக்குமார் இதனை தெரிவித்தார் திமுக தலைமையிலான கூட்டணி குறிப்பாக திமுக மக்களை நம்பாமல் கொள்கைகளை நம்பாமல் கொல்லைப்புற வழியாக இருக்கின்ற மக்களுக்கு வாக்குகள் பெற வேண்டும் என்பதற்காக டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தில் அடித்த ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாயை வெள்ளம் போல அள்ளி தெளித்து எப்படியாவது குறுக்கு வழியிலே வந்து வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற வகையிலே கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த அடிப்படையில் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு அங்கெங்கே முக்கியமான திமுக பிரமுகர் இல்லங்களிலே வந்து வைக்கப்பட்டு வேலூரில் தேர்தல் ரத்து செய்யும் சூழல் இல்லை என்றும் அங்கு தேர்தல் கண்டிப்பாக நடைபெறும் என்றும் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார் தேர்தல் ஆணையர்களுடனான ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பல இடங்களில் வெளிப்படையாக பணப்பட்டுவாடா செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார் எங்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால்தான் இந்த புகார்களை கொடுத்திருக்கிறோம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரையில் பனிரெண்டு புகார்களை கொடுத்திருக்கிறோம் அந்த புகாரின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை குறிப்பாக சில காவல்துறை அதிகாரிகள் திட்டமிட்டு ஆளுங்கட்சிக்கு அவருடைய ஏஜெண்ட்டை போலவே செயல்படுகிறார் என்று அந்த அதிகாரியுடைய பட்டியலையெல்லாம் கொடுத்திருக்கிறோம் அதை பற்றி நாங்கள் அதுக்குரிய அதுக்குரிய எந்த அறிகுறியும் இங்கே தென்படவில்லை நாங்கள் அதை பற்றி பேசுவோம் அதிமுக திமுக கட்சிகள் ஒருவர் மீது ஒருவர் பரஸ்பரம் புகார் தெரிவித்து வரும் நிலையில் வருமான வரித்துறை சோதனையை தொடர்ந்து வேலூரில் தேர்தல் ரத்தாகுமா என ஓரிரு நாட்களில் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பிரிவு நியூஸ் செவன் தமிழ்